நாங்கள் தனியாக சுதந்திரமாக ட்ரஸ்ட் செயல்பட்டுட்டு இருக்கிறோம், எங்களை எதுக்கு நீங்கள் வக்ஃபு போர்டில் போட்டு சேர்க்குறீங்க, வக்ஃபுல சேர்த்தீங்கன்னா எங்களுக்கு பின்னடைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இவர்கள் இந்த சட்டத்தை எதிர்த்தார்கள். ஒரு மாதத்துக்கு முன்னாடி. ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த போராக்கள் வக்குஃபுல இல்லாமல் இருந்த போராக்கள் வந்து இந்த வக்குஃபு வந்தா என்ன வராட்டா என்ன இவர்களை எந்த வகையிலையும் பாதிக்காது. இந்த வக்ஃபு போர்டுடைய வக்ஃபு சட்டங்கள் வருவதனாலேயோ அது திருத்தம் செய்வதனாலேயோ திருத்தம் செய்யாமல் விடுவதனாலேயோ போராக்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. ஏன்னா போராக்களுடைய எந்த சொத்தும் வக்குஃபுல இருக்கலை, அவங்களுக்கு தேவையே இல்லாத விஷயமா இருந்துச்சு. இப்போ கொண்டு வந்த சட்டத்தெல்லாம் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டால், நாங்கள் போராக்களுடையதையும் போராவுக்கு கொண்டு ஒன்று உண்டாக்கி அதை ஒரு தனி வாரியமாக ஆக்குவோம்னு சொல்லி அதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. குறிப்பிட்ட உடனே இப்போ உள்ள அந்த போராவுடைய இந்தியாவில் தலைவர் இருப்பார். அப்போ இந்தியாவில் உள்ள அந்த bohra தலைவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், இது வந்து எங்களை பாதிக்கும், எங்கள் முன்னோர்கள் வந்து இப்போ வக்ஃபு செஞ்சுட்டு போன சொத்துக்களை வந்து வக்ஃபு போர்டுடைய அண்டர்டேக்கிங்கில் கொடுத்தா எங்களுடைய அதிகாரம் போயிடும், எங்கள் சொத்து பாதுகாக்க முடியாதுன்னால இதை வந்து மாற்ற வேண்டும், இதுக்கு நாங்கள் ஒத்துக்கிற மாட்டோம் என்று ஒரு அறிக்கை விட்டாங்க.